ஒரு தரமாச்சும் அவரை ஆட்சியில அமர்த்தி இருக்கலாம். ஆனா யாருமே அவரை நிப்பாட்டல. போனதுக்கு பிறகு எல்லாரும் இப்ப அவரை போட்டிருக்காலுமே வச்சிருக்காமே வச்சிருக்காலுமே அப்படின்னு நினைக்குது. போனதுக்கு பிறகுதான் எல்லாரும் பேசுவாங்க. அதை முன்னாடியே செஞ்சிருந்தா அந்த நாட்டுக்கு அவர் என்ன செய்யறாரு என்ன பண்றாருன்னு பாத்துருந்துருக்கலாம்ல. இந்த நாடு என்னத்தை அள்ளி கொடுத்துச்சு அவருக்கு? கடைசியா அவர் கெட்ட பேர் தான் வாங்கிக்கிட்டு போனாரு. இந்த நாட்டுக்காக எவ்வளவோ மக்களுக்கு அவர் அன்னதானம் பண்ணியிருக்காரு, எவ்வளவுக்கோ நல்ல விதம் செஞ்சிருக்காரு. ஆனா இந்த மக்கள் என்ன செஞ்சாங்க? அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலையே. எங்க எங்க தொகுதியில வந்து அருண் பாண்டியன் நின்னாரு. அவர் உடனே காசை வாங்கிக்கிட்டு வாபஸ் வாங்கிட்டு போயிட்டாரு. எல்லாருமே அந்த பணத்துக்காகத்தான் போனாங்க. எங்க ஐயா பணத்துக்காக இல்லையே. எங்க ஐயா வந்து எங்களுக்காகவே உழைச்சாரு, எங்களுக்காகவே எங்கெல்லாம் நின்னாரு. அப்படிப்பட்ட ஒரு ஆளை இந்த உலகம் கைவிட்டுருச்சு. எங்க ஐயாவை பாக்குறதுக்காக நான் அங்க இருந்து பேராவூரணில இருந்து வந்திருக்கேன். என்னால இனிமே பேச, எங்க ஐயா தான் எங்களுக்கு எல்லாமே. விருதுநகர் தொகுதியில அவரோட பையன் நிக்கிறாப்புல. அவருக்கு வந்து முது முழு வாய்ப்பு கொடுத்து அவரை வெற்றி பெற செய்து, நீங்க இவ்வளவு நாள் வந்து அவரை வந்து இது பண்ணதுக்கு இனி அவர் பையனுக்கு வாய்ப்பு கொடுங்க. அவர் பையனை நல்ல இடத்துல உட்கார வைக்கணும். அவங்க குடும்பத்தை மேலும் மேலும் தூக்கி விடணும். நம்மளுக்காக எல்லாத்தையும் இழந்துட்டு இருக்கு அந்த குடும்பம். அந்த குடும்பத்துக்கு நம்ம இனிமே நல்லது செஞ்சு அவங்கள ஆட்சியில அமர்த்தணும். இப்ப வந்து ஆட்சி என்ன செஞ்சுச்சு? அவர் ஒரு ஆட்சியில அமர்த்தி இருக்கலாம்ல. அம்மாவே எதிர்த்து பேசின ஆளு அவரு. அம்மாவே கை நீட்டி பேசின ஆளு. அப்பேற்பட்டவர் ஒரு அரசியல்ல வச்சு உட்கார மேல உட்கார வச்சிருந்தா அவர் இந்த நாட்டுக்கு என்ன செஞ்சிருப்பாரு, என்ன பண்ணிருப்பாரு, அப்புறமா பாத்துருக்கலாம். ஆனா கை விட்டுருச்சு இந்த உலகம், அவரை கை விட்டுருச்சு. விட்டுட்டு இப்ப அதுக்கு பிறகு பேசுது, இப்பேற்பட்ட ஆளு இப்பேற்பட்ட ஆளுன்னு பேசுது. அதை முன்னாடியே செய்யலையே இந்த நாடு, அவங்க இதுக்கு முன்னாடியே பண்ணலையே. இப்ப போய் இது பண்ணி என்ன ஆடுறது? இனிமே அந்நியாரையும் அந்நியார் வீட்டு பிள்ளைகளையும் நல்லபடியா தூக்கி விட்டு இந்த உலகம் அவங்க ஆட்சியில அமர்த்தணும். அவங்களுக்கு ஒரு பீரியடு கொடுத்து பாருங்க.